கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு மனிதர் புதிதாக ஒரு இடத்திற்கு செல்லும் போது யாரும் இல்லாத தனிமையான இடத்தில் ஒரு கால்வாயில் அவர் சென்ற கார் மாட்டிக்கொண்டது. அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக சென்ற ஒரு குதிரை ஓட்டுநர் தன் தானி என்ற குதிரையை கொண்டு வந்து உதவி செய்ய முன் வந்தார். குதிரையை காரில் கட்டிவிட்டு நல்லி காரை இழு என்று சத்தமிட்டார். தன்னுடைய தானி என்கிறதான குதிரை நகரவில்லை. பின் அவர் லானி காரை இழு என்று சத்தமிட்டார். அப்போதும் தன்னுடைய தானி என்கிறதான குதிரை நகரவில்லை. பின் சானோ காரை இழு என்று சத்தமிட்டார். அப்போதும் ஒன்றும் நடக்கவில்லை. கடைசியில் தானி காரை இழு என்று சொன்ன பின் தானி காரை பிடித்து இழுக்க கார் வெளியே வந்தது. அது கண்ட கார் ஓட்டுநர், நீர் என்னென்னவோ பெயர்களை சொல்லி அழைத்தும் குதிரை நகரவில்லையே என்று கேட்டார். அப்போது குதிரையின் சொந்தக்காரர், இந்த குதிரைக்கு கண் தெரியாது, நான் மற்ற குதிரைகளின் பெயர்களை சொல்லி அழைத்த போது இந்த குதிரை தான் மட்டும் தனியாக இழுக்கவில்லை, இன்னும் 4 பேர் கூட இருக்கிறார்கள் என்ற தைரியத்தில் காரை இழுத்தது. ஆனால் தான் மட்டும் தான் காரை இழுக்கிறோம் என்று தெரிந்தால் இது காரை இழுத்திருக்காது என்று கூறினார். நம்மில் அநேகர் அந்த தானி என்ற குதிரையை போல தான் இருக்கிறோம். நாம் மட்டும் தான் அந்த வேலை செய்கிறோம் என்று தெரிந்தால் நாம் அதில் ஈடுபடவே மாட்டோம். உதாரணத்திற்கு, ஆலயத்தில் யாரும் கண்டுகொள்ளவே இல்லை, நான் மட்டும் ஏன் என் நேரத்தையும் முயற்சியும் எடுத்து அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நம்மில் அநேகர் எந்த காரியத்தையும் ஆலயத்திற்கென்று செய்வதில்லை. நான் அந்த மனிதரிடம் பேசினால் எந்த பிரயோஜனம் இல்லை, அந்த மனிதர் என்னிடம் பேசுவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, நான் மட்டும் ஏன் போய் வழியே பேச வேண்டும் என நினைக்கிறோம். எலியா தீர்க்கதரிசி யாசபேலுக்கு பயந்து ஒரே பர்வதத்தில் ஒளிந்து கொண்டிருக்கையில் தேவனிடம் இப்படியாக சொன்னார், நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன், மீதியா இருக்கிறேன் என்று முறையிட்டான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நான் பார்க்கிறோம். ஆனால் தேவன் அவரிடம் சொன்னது என்ன? நீ மாத்திரம் தனியாக இல்லை, இன்னும் 7000 பேர் இருக்கிறார்கள் என்று கூறினார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய மாட்டாதபடி நான் மாத்திரம் தனியாக இருக்கிறேன், வேறு யாரும் என்னோடு இல்லை, எத்தனை தான் நான் செய்வது என்று தேவனிடம் முறையிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த தானியை போல, எலியா தீர்க்கதரிசியை போல மற்றவர்கள் செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் அறியாதபடி நாம் ஒருவேளை குருடா இருக்கலாம். ஒருவேளை நாம் மாத்திரம் தான் கர்த்தருக்காக செய்து கொண்டிருக்கிறேன் என்று வைத்துக் கொண்டாலும் எது நன்மையானதோ அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். சோர்ந்து போகக்கூடாது. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக.
நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் தேவனுக்காக செய்கிறதை யாரும் பார்க்கவில்லை அல்லது யாரும் பாராட்டவில்லை என்று நினைக்கிறீர்களாம்? மனிதன் பார்க்காவிட்டாலும் எல்லாம் அறிந்த எல்ரோயி நம்மை காண்கிற தேவன் அவருக்காக நீங்கள் படும் பாடுகளை, எடுக்கும் முயற்சிகளை அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். அவர் ஒருபோதும் கண் சாடையாய் விட்டு விடுகிறவர் அல்ல. நீங்கள் கர்த்தருக்காக செய்யும் காரியங்களுக்கு நிச்சயமான பலனை தேவன் ஏற்ற வேளையில் தருவார். ஆகையால் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. ஒருவேளை ஏன் மற்றவர்கள் செய்யட்டும், நான் ஏன் என் நேரத்தை செலவிட வேண்டும், எனக்கு குடும்பம் உண்டு, எனக்கு ஏகப்பட்ட வேலை உண்டு என்று தட்டி கழிப்போமானால் கர்த்தரால் யாரை கொண்டாகிலும் தமக்கு வேலை செய்ய வைக்க முடியும் என்பதை அறிந்து கொள்வோம். ஆனால் நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் தடைபடும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலும் யாரோ செய்யட்டும் என்று சும்மாய் வாழாமல் உமக்காக உண்மையாய் உழைக்க தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. நான் மட்டும்தான் உண்மையாய் உழைக்கிறேன், மற்ற யாரும் கர்த்தருக்காக எந்த வேலையும் செய்வதில்லை என்று முறுமுறுக்காமல் நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த ஊழியங்களை உண்மையாய் எங்களுடைய திராணிக்கு தக்கதாக செய்ய எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.